கத்தரு நினைத்தமும் நடத்தி மாவரச் சீ தருவார் கத்தரு நினைத்தமும் அவை திருத்தி செய்வார் தொடர்ந்து துடி செய் மனமே உண்மே தொடர்ந்து துதி செய்மமே பருக்கின்ற கைவிடமாட்டா தருணம் நடத்தி மாவர திருச்சியை தருவா நுகத்தடி பிரமீட்டை போக்கி நடு நின்று நீகே நடி விரநீட்டை போக்கே நிலுவ சொல்லி நடு நின்று நீக்கே திருப என்னும் மதிலை பழிவா நினை சுற்றலும் உயிரி பழிவா தொடர்ந்து தூதி செய்மே உண்மையுயிரோடு இருக்கின்றா தொடங்க துதி செய்மமேரோடு இருக்கின்றான் துதி போரை கைவிட மாட்டார் போரை கைவிட மாட்டார் கத்தருமை நிறமும் நடத்தி மாவரத்தில் திரட்டியை தருவார் தருவா சொல்லி நடங்காதது அவர் வார்த்தை தரையில் விழாது அவர் சொல்லி நடக்காத விழாது சொன்னதிலும் அதிகம் செய்வார் நன்றியுடன் வாட செய்வார் தொடர்ந்து மனமே செய்மே உன்னே தொடங்க துதி செய்மமே பரு கதி போரை கைவிடமாட்டா துதி போரை கைவிடமாட்டா கத்தரு நினைத்தம் நடத்தி மாவரட்சி திரட்டி தருவா கதைத்தமும் நடத்தி மாவட்டியில் திரட்சியை தருவார் உன்னாத்தும் அவை திருத்தி செய்வா.